Naidu, Reddy அதெல்லாம் வந்து சாதி பேர் கிடையாது திமுகவை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் சாதி பேர் கிடையாது.
எப்படி சொல்றது, அதை எப்படி சார் சொல்ல முடியும்?
இப்போ ஆ ஐயா அவங்களுக்கு சிலபஸில் எதை எடுத்திருக்காங்களோ அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்க சும்மா நீங்கள் போகிற பஸ்லலாம் அவங்க வரமாட்டாங்க. எம்பி முப்பத்தொன்பது எம்பியில் இருபத்தி ரெண்டு பேர் தாய்மொழி தெலுங்கா கொண்டவங்க. உங்களை ஆளுகின்ற முதலமைச்சர் தமிழுக்காக பயங்கரமாக பாடுபட்டவர். ஆனால் ஒரு யூனிவர்சிட்டி கூட இது வரைக்கும் கட்டலை. பெண்களுக்கு சரிபாதி சொத்து கொண்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? கருணாநிதி ஐயான்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி ஒன்று கேட்கணும்ல, கனிமொழி அம்மா பிறந்ததுக்கு பிறகா அல்லது முன்னாடியா? இப்ப தலித் வாக்குகள் விஜய் வந்தா போயிடும்ங்கிறது வந்து ஏறத்தாழ தெரிஞ்சிருச்சு. கரூர்ல பண்ண முட்டாள்தனத்தினால அது ஏறத்தாழ ஸ்டாம்ப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுக்காத குறையா கொடுத்தாச்சு. இப்ப இவருடைய கோபம் அதிகரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. செந்தில்குமார் தர இறங்கி விஜயோடைய தலைமுடி தாடி எல்லாம் பத்தி தான் பேசல, மத்ததெல்லாம் பேசி முடிச்சுட்டார். காரணம் என்னன்னா ஆப்போனன்ட் சைட்ல ஒண்ணுமே இல்ல, விஜய் சைட்ல இருந்து பதில் சொல்றதுக்கு யாரும் இல்லை, இவரா ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்காக விசிகா வந்து போராடி இருக்கணுமா போராடி இருக்க கூடாதா?
கண்டிப்பா போராடுங்க.
ஆனா ஏன் பண்ணல? இங்க பண்ணா பிரச்சனையாகும். அதே மாதிரி இவர் கோபம் வந்துருச்சு, இவர் செருப்பால் அடிச்சிட்டார் அப்படிங்கிறது வந்து எனக்கு சரியா தெரியல. ஆனா அதுக்கு உட்கார்ந்துட்டு நான் தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்துவேன் அப்படின்னா நீ யாரை எதிர்த்து போராட்டம் நடத்துற? அவர் தலித்து, கிட்னி கொடுத்தாருன்னா முன்னாடி வரும். இப்ப வந்து போராட்டம் நடத்தினாருங்கிறது தான் வருது. போராட்டம் நடத்துறதுக்கு இங்க ஒண்ணும் முடியல, எதையாவது பண்ணா உதயநிதி கோபம் வந்துருது. அப்புறம் அந்த கிடைக்கிற ஆறு சீட்டு கூட கிடைக்காது.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர், அரசியல் விமர்சகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, அதிமுக தவெக கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமிதமாக, அதாவது எடப்பாடியார் அவர்கள் வந்து பிரச்சாரத்திலேயே சொல்லியிருக்காரு. உண்மையாகவே வந்து இந்த கூட்டணி உறுதியாகிவிட்டதா?
இல்லை இல்லை இப்போ அங்கே வந்திருக்கிறவங்களை கௌரவிக்கிற விதமாக அவர் சொல்லியிருக்காருன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இல்லைன்னா ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர் வந்து அப்படி ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் சொல்லாத போது அவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக இந்த டிஸ்கஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது தவெகவோட. நிறைய பேர் ஈடுபட்டிருப்பாங்க, அவங்க சைட்லேருந்து நிறைய பேர் ஈடுபடுவாங்க, இங்கேருந்தும் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் விஜய்க்கு வந்து இந்த அரசியலுடைய தாற்பயங்கள் புரியும், இதனுடைய ரேஞ்சு தெரியும், இது வந்து விளையாட்டு இல்லை, இது ஆயிரம் பேரை சாவடிக்கக்கூடிய அளவுக்கான சக்தி உள்ள ஒரு அரசியல், யாரோ வேணாலும் சாவடிச்சுட்டு ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிருக்குன்ற நம்பிக்கையில் உடனே டக்குன்னு ஒரு ஆரவாரம் இல்லையா, பாரதி பாடினான்ல ஆடுவோமே பள்ளி பாடுவோமேன்னு சொல்லி எப்போ பாடினா அவன் சுதந்திரத்துக்கு முன்னாடியே பாட்டான், அவனுக்கு தெரியும் வந்துடும் அப்படி அப்படி நடந்திருக்கிற ஒரு விதமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
ம் பல்லு பாடுவோமே.
என்னை பொறுத்த வரைக்கும் அஃப்கோர்ஸ் என்டிஏல வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஐயா தான் முடிவு பண்ண போகிறாரு என்றாலும் விஜய் கிட்டேருந்து என்ன மாதிரியான சிக்னல் வந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாது அடிப்படையில்.
ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ அவருடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாம் அடுத்த ஊர், அங்கே சந்திப்பு, அதை எப்படி இயல்பாக பண்ணுறது, அங்கே என்ன கேள்விகளை வைப்பது, இதுதான் அவருடைய எண்ணமாக இருந்துட்டு இருக்கும். இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சந்தித்து துக்கம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு என்ன நியாயமாக நடக்கணுமோ அதை செஞ்சு முடிச்சுட்டு பண்ணுற வேலையாக இருக்கும். அப்போது விஜய் வந்து அடுத்த மாநாட்டிலே சொல்லிட்டு போறாரு உங்களுக்கு, அவர் அதிமுக கிட்ட சாஃப்ட் கார்னர் மெயின்டைன் பண்ணுறாரா, பிஜேபியை இன்னும் அப்போஸ் பண்ணுறாரா, அதிமுக கூட்டணியில் இருந்தால் பிஜேபி கூட்டணியில் இருக்குன்னும் போது கொடுமையாக அல்லது கடுமையாக விமர்சிக்க முடியாது. அப்போ ஃபோக்கஸ் எல்லாம் அந்த பத்து ரூபா பாலாஜி மேலேயும் முப்பதாயிரம் கோடி திமுக மேலேயும் தான் போகுமா, ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி ஒவ்வொரு வருஷமும் வருதுன்னு தியாகராஜன் ஐயா சொல்றதை வச்சு நீங்க பேசும்போது அதுல தான் வருதாங்கிறதெல்லாம் அடுத்த பத்து இருபது நாள்ல தெரிஞ்சிட போகுது.
ம்
ஸோ இதை வந்து பிள்ளையார் சுழியா அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பிள்ளையார் சுழிங்கிறது இந்து கான்செப்டுக்கு சம்பந்தப்பட்டது. எழுதும்போது அது சரியா எழுதுதான்னு பார்க்கறதுக்கு கூட சிலர் புள்ளி பிள்ளையார் சுழியை போடுவாங்க, அல்லது ஆண்டவன் தான் காப்பாற்றணுங்கிறதுக்காகவும் போடுவாங்க.
ஆமா.
இவர் எப்படி போட்டாருன்னு தெரியாது. அதோடு அதை விட்டுறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அதை வச்சுக்கிட்டு கோலம் போடுறதுக்கான வேலை இப்போ இல்லை.
ஆனா இப்போ இந்த கரூர் இஷ்யூல நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், ஒரு கேள்வியா இருக்கிறது, திமுகவினுடைய மூத்த அம அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் யாருமே இந்த சம்பவத்தை பற்றி பேசவே இல்லை.
நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன்.
என்ன காரணம்?
ஆக்சுவலாக திமுகவில் வந்து ரெண்டு வார் இருக்குது, மூணு இருக்கும், குடும்பத்துக்குள்ளே ஒரு வார் இருக்கும்.
ம்
கனிமொழி அம்மா அதை வந்து சைலண்ட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய வார் என்னன்னா, திமுகவிலேயே பிறந்து வளர்ந்து அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் அப்படிங்கிறது ஒன்றும், அதிமுகலேருந்து including Dindigul Periyasamy or minus Dindigul Periyasamy, அதிமுகலேருந்து வந்தவங்கன்னு ஒரு ஒரு கேங் இருக்கத்தான் செய்யுது. இந்த கேங்குக்கு இந்த கேங் போனால் நல்லதுங்கிற எண்ணம் இருக்கத்தான் செய்யுது.
ம் ம்
அதிமுகலேருந்து வந்தவங்களுக்கு அப்படி இருக்காது.
கண்டிப்பா.
அவங்க டிஆர் பாலு வந்த உடனே எந்திரிச்சு நின்று தான் தன்னுடைய இதை காட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒதுங்கி இருந்துட்டாலே அவங்களால அந்த இடத்துல இருந்து காட்டிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் அதை பார்க்கணும்.
ம்
உதாரணத்துக்கு நான் ஒரு சம்பவம் சொல்றேன், அது இயல்பாக தான் நடந்ததுன்னாலும் ஒரு சம்பவமாக உங்களுக்கு சொல்றேன். திருச்சி சிவா பேசிக்கிட்டு இருக்காரு, செந்தில் பாலாஜி மேடைக்கு வராரு. மேடைக்கு வந்த உடனே எல்லாரும் அட்டென்ஷன் அவர் மேல போகுது. இவர் ஏயா நான் உயிரை கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ உயிரை எடுத்துட்டு வந்தவன் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு டோனிங் வந்ததுங்கிறத தான் உங்களுக்கு இயல்பா நீங்க புரிந்து கொள்ளணும்.
பேசிட்டு இருக்கு தோணு.
அங்க வந்து ஒரிஜினல் திமுக டூப்ளிகேட் திமுக அப்படிங்கிறது வந்து ஒரு வார் இருக்குது.
ம் ம்
அது ஒன்னோட ஒன்று போட்டு அழிச்சுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம நம்பலாம்.
கண்டிப்பா சரி. இப்போ இந்த ஆஹ் இரண்டு நாட்கள்ல ஒரு பரபரப்பான செய்தி இருக்கு. அதாவது காலனிங்கிற பெயர் இது ஏற்கனவே வந்து ஒரு அறிக்கையாக தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டாங்க. அப்புறம் இது இப்பவும் வந்து ஆஹ் கண்டிப்பா இந்த ஜாதி அப்படிங்கிற பெயரே இருக்கக்கூடாது, சாதி பேர்ல இருக்கக்கூடிய தெருக்கள், ஊர்கள், கிராமங்கள், மாவட்டங்கள் எல்லாத்தையுமே எடுக்க போறதாக அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, கனிமொழி அவங்க பேசியிருந்தாங்க. கனிமொழி சொன்னது என்னன்னா, பெயருக்கு பின்னாடி சாதி பெயரை போடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனா இவங்கெல்லாம் இதை பேசிட்டு, ஆனா கோவை மாநகரத்துல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாயில மேம்பாலத்தை கட்டி அதுக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சுட்டு வந்து இந்த ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. இது எப்படி பார்க்க பேசு பொருளா இருக்கு?
நான் கோயம்புத்தூரில் திருப்பூரில் தான் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்கேன். ஜிடி தாமோதர நாயுடு அப்படிங்கிறவர் வந்து என்ன கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு யாரும் சொல்லலை இன்னி வரைக்கும். அவர் ஒரு சயின்டிஸ்ட்ங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்
பெரியவங்க சொன்னால் நான் கேட்டுப்பேன், இவ்வளோதான். ஆனால் அவர் சயின்டிஸ்டாக அவர் என்ன கண்டுபிடிச்சாரு, அதனால் இந்த நாட்டுக்கு என்ன நல்லது நடந்தது, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. பச்சையாக சொல், ஓப்பனாக சொல்கிறேன், தெரியாதுங்கிறது அறிவீனமாகவே நான் எடுத்துக்கிறேன், அதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனால் நாயுடு, ரெட்டி அதெல்லாம் வந்து சாதி பேர் கிடையாது திமுகவை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் சாதி பேர் கிடையாது.
எப்படி சொல்ற, அது எப்படி சார் சொல்ல முடியும்?
இப்போ ஆ ஐயா, அவங்களுக்கு சிலபஸில் எதை எடுத்திருக்காங்களோ அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்க சும்மா நீங்கள் போகிற பஸ்லலாம் அவங்க வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தெலுங்கு ஆட்கள் அப்படின்னா அங்கே நாயுடுன்னு சொல்கிறதோ ரெட்டின்னு சொல்கிறதோ தெலுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம். ஓணத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறதுங்கிறது விஷ்ணுவுடைய அவதாரத்துக்கு கொடுக்குற வாழ்த்துக்கள் இல்லை. இவங்க கேரளாலேருந்து தானே எல்லாத்தையும் திருடிட்டே வர்றாங்க. அவங்க கேரளா மாடல்னதுக்கு அப்புறம் தான் இவங்க திராவிட மாடல்னு சொன்னாங்க. ஒவ்வொன்றும் கேரளா என்ன பண்ணுதோ அதை காப்பி அடிச்சு தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, அது தனியாகவே பேசலாம் அதை. ஆனால் அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய ஓணத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது வந்து இயல்பு, அது வந்து விஷ்ணுவுக்கு சொல்றது இல்லை. ஆனா இங்க வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லணும்னா அவங்களுக்கு பிரச்சனை. அதாவது முரண்பட்டு முரண்பட்டு எங்க நிக்கிறோம்னு தெரியாம இந்த டேக் டைவர்ஷன்ல விவேக் போய் போய் திருப்பதியில போய் லட்டு கொடுத்து விட்டுருவானுங்க பாரு, அந்த ரேஞ்சுக்குள்ளதான் இவங்க இருக்கிறது.
ஆமா. ம்
ஸோ நாம கன்ஃபியூஸ் ஆகிக்க கூடாது. சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சந்தர்ப்பவாதிகள் அப்படிங்கிறதோட நிறுத்தின்றணும். அதுக்கப்புறம் தீவிரவாதின்னு சொல்லலாம், பிரிவினைவாதின்னு சொல்லலாம். அதெல்லாம் உங்களுடைய கோபத்தை பொறுத்து இருக்கு, அவங்க நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ நம்பர் ஒன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெயர்களில் தான் சாதியை ஒழிப்பேன். ஆனால் அங்கே ஆந்திராவில் இருக்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது. எம்பி முப்பத்தொன்பது எம்பியில் இருபத்தி ரெண்டு பேர் தாய்மொழி தெலுங்கா கொண்டவங்க. உங்களை ஆளுகின்ற முதலமைச்சர் தமிழுக்காக பயங்கரமாக பாடுபட்டவர். ஆனால் ஒரு யூனிவர்சிட்டி கூட இது வரைக்கும் கட்டலை. உங்க உங்களை ஆளுகின்ற முதல்வர் வந்து மிகப்பெரிய சமூக நீதியை காத்தவர். இன்னி வரைக்கும் சட்டக்கல்லூரி ஒன்று கூட தொடங்கலை, மருத்துவக் கல்லூரி ஒன்று கூட தொடங்கலை. இன்ஜினியரிங் கல்லூரி தொடங்கினதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில். அதற்கு பிறகு இவங்க வந்து வந்ததுக்கு அப்புறம் பண்ணாங்க.
ம்
சாதி பெயரை நீக்கிறேன்னு சொல்றதே அடையாளங்களை அழிப்பதற்காகத்தான். ஒரு நூறு வருஷம் கழிச்சு கமலஹாசன் மாதிரி ஒருத்தர் வருவார், வந்து ஹிந்துங்கிற பேரே இருந்ததில்லை, வைணவம் சைவம்னு தான் இருந்தது. ஓகே, வைணவம் சைனவம் சைவம்ங்கிறது என்ன கிறிஸ்துவமா? அதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு. அது என்ன இஸ்லா மார்க்கமா? இது அதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு. அது வைணவம் என்று தான் இருந்தது, இருந்துட்டு போட்டோம்.
ம்.
நான் கூட தான் தண்ணி பாட்டில் பிஸ்லரி பிஸ்லரின்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். பிஸ்லரி வந்தான், அதுக்கப்புறம் நூறு பேர் வந்துட்டான்ல, அப்ப இந்த நூறு பேர் பேரும் பிஸ்லரி பாட்டில அப்படின்னு நீங்க கமலஹாசன் போய், ஏன்னா அவர் தான் உங்களை குழப்பலாம், நீங்க அவரை குழப்பக்கூடாது, அவரை யோசிக்க விடக்கூடாது.
ஆமா. ம்.
இந்த மாதிரி அறிவாளிகள் நிறைய பேர் நாளைக்கு மாப்போசின்னு கூப்பிடுறதோ, கீவாஜேன்னு கூப்பிடுறதோ, எம்ஜிஆர்னு கூப்பிடுறதோ, ஈவேரான்னு கூப்பிடுறதோ, ராமசாமிங்கிற பேர் தெரியக்கூடாது, ராமச்சந்திரன்கிற பேர் தெரியக்கூடாது.
ம்.
விஓ சிதம்பரம் தான், விஓ சிதம்பரம் பிள்ளை கிடையாது, ஆனால் ஜிடி நாயுடு.
ம். நாயுடு.
ஸோ இது அவங்களுடைய எவ்வளவு நாளைக்கு, இன்னொரு ஆறு மாசம் எட்டு மாசம், அதுக்கப்புறம் அவங்க எங்க போ, ஆனா நல்ல காசோட இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர்கிட்ட வந்து பல ஆயிரம் கோடி இருக்கு. ஸோ அவங்களால என்ன வேணாலும் செய்விக்க முடியும். அதனால தான் பிஜேபி வந்துருங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. எல்லா வேலையும் செய்யறாங்க. பிஜேபி வந்தா இந்த வேலையெல்லாம் நடக்க முடியாது, அதனாலதான் செய்யறாங்க.
இப் இப்ப அவங்களே ஒரு பெயர் பட்டியல் வெளி- வெளியிட்டிருக்காங்க சார். இந்த இந்த பேர் ஔவையார், கம்பர், அஹ் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயரோட வந்து வச்சிருக்காங்க. ஆனா அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா அதுலயும் வந்து இரண்டு ஒரு நான்கு சாதி பெயர்கள் வருது. அண்ணாமலை அவர்களும் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆஹ் அதாவது கருணாநிதி அவர்களுடைய பெயரை வந்து அதுல வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப நீங்க கம்பர், ஔவையார் அப்படின்னு போட்டா கூட
இல்ல இல்ல இவங்க நீக்கிறதுனுடைய நோக்கமே எல்லா இடத்துலையும் கருணாநிதி பேரை வர வைக்கணுங்கிறதுக்காகத்தான். அதாவது நீ எல்லா சாதி பேரை நீக்கிட்டு எல்லா இடத்துலையும் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றதுக்கு தான் அவங்க பிளான் பண்றாங்க.
எல்லா தெருவுமே கருணா கருணாநிதி தெருவா இருந்தா எப்படி சார்?
ஆறு மாசத்துக்குள்ள எவ்வளவு முடியுமோ அதை முயற்சி பண்ணிட்டு போகட்டும்னு நீங்க விட்டுருங்க.
ம்.
ஏன்னா அவங்க கையில தான் ஆட்சி இருக்கு. ஆனால் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் எப்ப திமுகல வந்து ஒரு முதலமைச்சர் வேற சாதியிலிருந்து வேற குடும்பத்திலிருந்து, ஆனா கோபாலபுரத்துல இருந்து வேற வேற வீட்டுல இருந்து வரட்டுமே, அதுக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஆனா இவங்க சங்கர மடத்தை சொல்லுவாங்க. சங்கர மடத்துல நாலாவது ஆள் இப்போ வந்துட்டார், மகா பெரியவாக்கு அப்புறம் வந்திருக்காங்க. அவங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், யாரும் வாரிசுகள் அங்கே வர்றதில்லை.
ம்.
அடுத்தது வந்து ஆனால் நீதிமன்றத்தில் அப்படி இல்லை, இரநூத்தம்பது குடும்பங்கள்ல இருக்கிறவங்க தான் நீதிபதியாகவே வர முடியும். இப்போ கூட அடுத்து சீ சீஃப் ஜஸ்டிஸாக போட்டிருக்கிற குஜராத்லேருந்து வந்திருக்கிறவரை பற்றி கூட விமர்சனங்கள் இருக்கு. அவர் ஏன் கொண்டு வரீங்கிற விமர்சனம் இருக்கு.
ம்.
அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாவது பொசிஷன்ல இருக்கார், அவர் எப்படி நீங்க அடுத்த கூட்டத்துக்கு கொண்டு வரீங்கிற அளவுக்கு கேள்விகள் இருக்கு. ஆனால் இங்க அப்படி கிடையாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில இருந்து தான் வர முடியும். பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் குடும்பத்தில இருந்து தான் வர முடியும். அடுத்த கட்சியிலேருந்து ஆளை திருட முடியும்.
ம்.
இதுதான் அவங்களுடைய நோக்கம். அவங்க என்னத்தை மண்ணாங்கட்டி இருற போட்டு எனக்கு மரியாதை கொடுக்க போறாங்க? நான் கவுண்டர், நான் பறையர், நான் கல்லர்னு தானே சொன்னேன். நீங்க தலித்துக்கு வேணா தலித்தர்னு சொல்லுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. அதையும் பட்டியல பட்டியல் என்ன தவறுன்னு தானே நம்ம சொல்றோம். இதையாவது லூசுத்தனமா யோசிச்சுக்கிட்டு டெய்லி காலையில், ஏன்னா தன்னை ராஜேந்திர சோழன் நினைச்சுக்கிட்டார். அவங்க அப்பா ராஜராஜ சோழன். இந்த நாட்டுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை கொண்டு வந்து நாளைக்கு வரலாறு சொல்லணும்ல. இப்போ பெண்களுக்கு சரிபாதி சொத்து கொண்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? கருணாநிதி ஐயான்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி ஒண்ணு கேட்கணும்ல, கனிமொழி அம்மா பிறந்ததுக்கு பிறகா அல்லது முன்னாடியா? அப்போ இந்த இந்த மாதிரி கேள்விகளை கேட்க தொடங்கினா தான் அவங்களுக்கு வரும். நம்மளெல்லாம் அழிச்சிட்டே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காது.
ம்.
கமலஹாசன் தான் வந்து உங்ககிட்ட மனிதம் பத்தி பேசுவார்.
இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு, ஏன் இந்த கட்சி மட்டும் அடாவடித்தனமா நடந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு மக்கள் கிட்ட. ஏன்னா விசிகா இப்போ வருங்காலங்களில் வந்து அவங்க நடந்துக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தியில இருந்து இன்னைக்கு அந்த கோர்ட் இஷ்யூ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, ஒரு ஆதாரமும் இல்லை. அவனை அடிச்சு அவ்வளவு கஷ்டப்படுத்தி ஹாஸ்பிட்டல்ல ஒரு வக்கீலை வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டு வச்சிருக்காங்க. இதுல வந்து திருமா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம், அது மட்டும் இல்லாம விஜய் வந்து உங்களை வந்து கொள்கை எதிரின்னு சொல்றாரு, நீங்க சொரணையே இல்லாம நீங்க அங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை பேசி அப்படியே வந்து டோட்டலா வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. அவருக்கு இசட் பிரிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
கேட்டிருக்காரு, அதுல தப்பு கிடையாது. இசட் பிரிவு வேணும்னு என்ன கேட்டிருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது.
ம்
அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி முடிவு எடுக்கும்னா, ஒருத்தருடைய ஒருத்தருக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்கு, யாருக்கிட்ட எந்த த்ரெட் இருக்குங்கிற அடிப்படையில் தான் அதை எடுத்து சொல்லும். அதுல அந்த விஷயத்துல மட்டும் நியாயம் இருக்கு. ஒரு ப சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடின்னு ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன்.
ம்
நான் மக்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவன். ஆங்கர் யாருன்னு கேட்டால் பிரகாஷ்ராஜ். எனக்கு ஒரு அவர் அவரை வந்து ஒரு நல்ல நல்லவராக காட்டுறாங்க, அவருடைய வில்லன் தனத்தெல்லாம் பேசுறாதீங்க, அவர் வந்து இப்போ வில்லன்லேருந்து நல்லவராக குணச்சித்திர கதாபாத்திரம் ஏற்று நல்லவர், ஏன்னா தேர்தலில் நிற்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செட்டப் கிரியேட் பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியே ஒரு செட்டப், அதை பற்றி பேசினா அது வேறு விதமாக போயிடும். அதை வேற ஒரு நிகழ்ச்சியில் நான் கண்டிப்பாக பேசுகிறேன். அங்கே ஒரு கிறித்துவ கேரளத்துவ நண்பர் தான் முதல்ல இது வரைக்கும் இருந்தார், இப்போ கலர்ஸ் வாங்கிருச்சு. அவங்க பண்ண அநியாயம் என்னங்கிறது நம்ம பேசலாம். ஆனால் அது வந்து இப்போ முடிஞ்சு போன கதை. ஆனால் பிரகாஷ் ராஜுக்கு இப்படி ஒரு பில்டப் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நின்றார், டெபாசிட் ஊற்றிக்கிச்சு, வீட்டில் படுத்து தூங்குறாரு. இப்போ திருமாவளவனுக்கு அதே செய்ய வேண்டிய அவசியம் வருது. அந்த பழைய கலர்ஸ் எல்லாத்தையும் நீக்கிவிட்டு அவரை ஒரு மகாத்மாவாக, அவரை ஒரு அம்பேத்கராக, அவரை ஒரு நியாயமான ஒரு நியாயவாதியாக அப்படின்னு காட்ட வேண்டிய அவசியம் வருது. கூட வச்சிருக்கிறதெல்லாம் எத்தனை? பத்து பைசா, இருபது பைசா, அஞ்சு பைசா, நாற்பது பைசா, ஐம்பது பைசாங்கிற கேஸ் தான் கூட இருக்குது. இது என்ன பண்ணும்? ஏதாவது ஒரு தொல்லையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், கோபம் வரும். இப்ப தலித் வாக்குகள் விஜய் வந்தா போயிடும்ங்கிறது வந்து ஏறத்தாழ தெரிஞ்சிருச்சு.
ம்
கரூர்ல பண்ண முட்டாள்தனத்தினால அது ஏறத்தாழ ஸ்டாம்ப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுக்காத குறையா கொடுத்தாச்சு. இப்ப இவருடைய கோபம் அதிகரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஸோ இவர் அந்த கோபத்தை எல்லாம் நீக்கி சாந்த சுரூபியாக, நியாயவானாக, நேர்மையானவராக, அம்பேத்கராக, மகாத்மா காந்தியாக, உட்டா சங்கராச்சாரியாராக காட்டக்கூடிய அளவுக்கு தன்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. பட் கூட அப்படி எதுவும் செட் ஆகல.
அப்படி இருந்தாலும் சார், இவங்க பேச இவங்க பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ வரைக்கும், அதாவது பி ஆர் கவாய் மேல வந்து செருப்பு வீசினார் அப்படின்னு ராகேஷ் அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வீசினாங்கிறதுக்காக இங்கிருந்து, அதாவது டெல்லியில இருந்து நடந்த ஒரு விஷயத்துக்கு வந்து காஞ்சிபுரத்துலயும் மதுரையிலயும் வந்து இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போராட்டம் பண்றாங்க.
வேற என்ன அப்புறம் ஸ்டாலின் வீட்டில் பண்ணதுக்காக பண்ண முடியும்?
இல்ல சார், ஆனா ஒரு வழக்கறிஞரை கோர்ட்டுக்குள்ளேயே ஓட ஓட அடிச்சு காயப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி எந்த ஒரு மீடியாக்களுமே எந்த ஒரு இந்த விஷயத்தை பத்தியுமே பேசவே இல்லை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்காக விசிகா வந்து போராடி இருக்கணுமா, போராடி இருக்கக்கூடாதா?
கண்டிப்பா போராடிக்கும்.
ஆனால் ஏன் பண்ணலை? இங்கே பண்ணால் பிரச்சனை ஆகிடும். அதனால அமெரிக்காவில் ஏதாவது நடந்தால், காசாவில் ஏதாவது நடந்தால், சுவிட்சர்லாண்டில் ஏதாவது நடந்தால் அதுக்கு பண்ணணுங்கிற அடிப்படையில் பண்ணுறாங்க.
ம்
அந்த நீதிபதி விஷயத்தில் அந்த நீதிபதி பண்ணதில் கண்டிப்பாக தப்பு இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு செருப்பால் அடிக்கலாமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது, அதை நான் நியாயப்படுத்த மாட்டேன். அதாவது தண்டனை அப்படிங்கிறத அவருக்கு கொடுக்கணும். அவர் பேசுனது தவறு, பேசுனதுக்கான காரணியங்கள் நியாயமாக இருக்கலாம். அதுக்கு வந்து கோர்ட்டில் வந்து எனக்கு நீங்கள் ஒப்புதல் கொடுங்க, அந்த கஜோராவோட இடத்த நான் வந்து இது சுத்தப்படுத்தணும், அதுக்கு செலவு பண்ணணும்னு கேட்டால் கோர்ட்டு முடிவு எடுக்க முடியாது. அது நியாயமாக பண்ண வேண்டியது அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான் அந்த வேலையை பண்ணணும், அல்லது தொல்பொருள் ஆராய்ச்சி தான் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு விசாரணை நடக்குதுன்னு சொன்னால் தீர்ப்பு என்னங்கிறது தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
கேள்விகளை பொறுப்பாக கேட்டாங்களான்னு பார்க்கணும். நம்ம செந்தில்குமார் ஐயா வந்து இதை விஜய் விஜய் சேரை வச்சுக்காம ஒரே சைட்ல ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு பாருங்க, உனக்கு தலைமை பண்பே இல்லை, நீ என்ன இந்த ரகுவரன் ஒரு படத்துல கேட்பாரு, என்னடா சிகப்பு கலர் சட்டை மஞ்சள் கலர் பேண்ட் போட்டிருக்க, உனக்கு காம்பினேஷனே சரியில்லைன்னு ஒரு டயலாக் கொடுவார்.
தலைமை பண்பு இல்லை.
அந்த மாதிரி செந்தில்குமார் தர இறங்கி விஜயோடைய தலைமுடி தாடி எல்லாம் பத்தி தான் பேசல, மத்ததெல்லாம் பேசி முடிச்சுட்டார். காரணம் என்னன்னா ஆப்போனன்ட் சைட்ல ஒண்ணுமே இல்லை, விஜய் சைட்ல இருந்து பதில் சொல்றதுக்கு யாரும் இல்லை, இவரா ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்ப அந்த மாதிரி அங்கேயும் என்ன ஆயிடுதுன்னா, ஒரு டிஸ்கஷன் நடக்குது, டிஸ்கஷன் நடக்கும்போது கேள்விகளை கரெக்டா கேட்டாங்களா, பதில்களை கரெக்டா சொன்னாங்களா, தீர்ப்பு கரெக்டா வந்துருச்சா, இவ்வளவுதான் நீங்க பார்க்கணும்.
ம்
நடுவில் நடக்கக்கூடிய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது. அம்பேத்கரை பற்றி பேசும்போது தலை சொரிந்தார், தேசிய கீதம் பாடும்போது செருப்பை போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தார், இப்படி எல்லாம் நீங்க பார்க்க கூடாது. அது கேட்டிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவன் தேசிய கீதம் பாடுறாங்கிறது கேட்டிருக்காதான் உட்கார்ந்துருப்பான் லூசு மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ நீதிமன்றத்தை விமர்சிக்கிறதுக்கு கொஞ்சம் நியாயங்களை வைத்துக் கொள்ளுங்க. சும்மா இஷ்டத்துக்கு வந்து சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் மாதிரி அதை கொண்டு போயிடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாலமன் பாப்பையா அற்புதமான மனிதர், அது வேற கதை. நான் இந்த உபமான உபமானத்துக்காக உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி இவர் கோபம் வந்துருச்சு, இவர் செருப்பால் அடிச்சிட்டார் அப்படிங்கிறது வந்து எனக்கு சரியா தெரியல. ஆனா அதுக்கு உட்கார்ந்துட்டு நான் தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்துவேன் அப்படின்னா நீ யாரை எதிர்த்து போராட்டம் நடத்துற? அவர் தலித்து, நீதிபதி தலித்து. தலித்துங்கிறதுக்காக நீங்க அவரை சப்போர்ட் பண்றீங்களா?
அப்படின்னா முன்னூத்தி எழுபது கொண்டு வரதுக்கு அவர் தானே ஓகே பண்ணார், அதை ஒத்துக்க. அந்த நீதிபதி என்ன தீர்ப்புகளை எல்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் நீங்க ஒத்துக்கோங்கன்னு நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா?
நிச்சயமா.
சோ அரசியல்ல ஏதோ ஒரு காரணம் வரணும், பத்திரிகையில செய்தி வரணும்னா ஏதோ ஒரு காரணம் வரணும். ரத்தம் கொடுத்தாரு, கிட்னி கொடுத்தாருன்னா முன்னாடி வரும். இப்ப வந்து போராட்டம் நடத்தினாருங்கிறது தான் வருது. போராட்டம் நடத்துறதுக்கு இங்க ஒண்ணும் முடியல, எதையாவது பண்ணா உதயநிதி கோவம் வந்துருது, அப்புறம் அந்த கிடைக்கிற ஆறு சீட்டு கூட கிடைக்காது.
ம்.
இதுதான் அவங்களுடைய பிரச்சனை, வேற எதுவுமே கிடையாது.
ஆனா போராட்டம் நடத்தலைன்னு காஞ்சிபுரத்துல விசிகவினர் போராட்டம் நடத்துனாங்களே, எங்களுக்கு இசட் பிரிவு வேணும், ராஜீவ்காந்தியை கைது பண்ணணும், எங்க ஐயாவுக்கு கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த மாதிரி வந்து நிறைய. அது மட்டும் இல்லாம அந்த நபர் மேலதான் வந்து ஆஹ் நிறைய வந்து த்ரெட்டன்லாம் அதிகமா வந்திருக்கிறதாக இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
சரி, நான் திரும்பவும் சொல்றேன், அந்த அந்த செருப்பால் அடித்ததுங்கிறது கரெக்டா தப்பான்னு கேட்டா தப்பு.
இல்ல, நான் அந்த விஷயம் நான் சொல்றது வந்து இது டெல்லியில அவர் செருப்பால் அடிச்சாரு. நான் இங்க திருமாவளவனுடைய கேஸ், அவரும் வழக்கறிஞர் தானே.
ம் ஆமா,
ஆஹ் இப்போ அவரு அவரு மேல வந்து ஒரு ஐநூறு பேருக்கு மேல போன் கால் வந்து மிரட்டுறாங்க, என்னை வந்து கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூஸ்ல கூட வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் மேல எந்த ஒரு, அதாவது அடிச்சவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இவர்கிட்ட வந்து விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு இந்த மாதிரி பண்றது வந்து சரியா?
இல்ல இல்ல திருமாவளவன் வந்து தனக்கு மிரட்டல் கால் வருது,
திருமாவளவனுக்கு இல்ல, திருமாவளவனை அடித்தவருக்கு.
அடுத்தவருக்கு வருது அப்படின்னு சொன்னா அதுல நியாயம் இருக்கு.
உம் திருமாவளவன் விசிகவினர் வந்து அந்த
நான் பயந்துட்டேன். ஏன்னா திருமாவளவனுக்கு மிரட்டு கால் வருதுன்னா அவர் ஸ்டாலின்ட்ட தான் போய் கேட்கணும், ஏன்னா அவர் தான் காவல்துறை மந்திரி. நான் சரியா அதை படிக்கல. இந்த மாதிரி ரொம்ப டீப்பா இறங்கி ஒரு விஷயத்துக்குள்ள, இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள நான் அதிகம் போறதில்லை. அந்த நபர் மேல நடந்தது தவறு. நீ அடிச்சிட்டியா அல்லது அவனே தப்பா வந்துட்டானா, நீ ஒரு கட்சியினுடைய தலைவன், உன் கொடி இருக்கு, அந்த பந்தாவோட நீங்க போகணும். ஒரே ஒரு காரணத்துக்காக சொல்றேன், ஒரே ஒரு காரணத்துக்காக சொல்றேன். ஒரு ரோட்ல உங்க வண்டி நின்று இருந்ததுன்னா ஆம்புலன்ஸுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை அனுப்ப பார்ப்பாங்க. சொல்ல போனா நீங்க வர்றீங்கன்னா அந்த ரோடையே கூட காலி பண்ணி விட்டுட்டு உங்களை அனுப்புவாங்க. இந்த மரியாதையை அவங்க கொடுக்கும்போது, இந்த மாதிரியான சம்பவம் வரும்போது மனித மனிதத்தன்மையோட நடந்துக்கோங்க. யார் மேல குற்றம்ங்கிறத உடனே டிசைட் பண்ணி அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிடாதீங்க. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
கண்டிப்பா. ஆனா இதுல நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது தமிழக முதல்வர் வந்து திருமா கிட்ட வந்து திருமாவுக்கு வார்னிங் கொடுத்ததாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம திமுகவுல இன்னைக்கு வட்டம், நகரம், ஆஹ் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சரியாக வேலை செய்யாதவர்களை வந்து ஆஹ் தள்ளி வைப்பதாக வந்து ஒரு தகவலும் திமுக கிட்ட இருந்து வந்துச்சு. அதுல விசிகவினரும் வந்து கூட்டணியில இருந்து வெளியே அனுப்புற மாதிரியான ஒரு தகவலும் இருக்கு.
இல்ல இல்ல அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா விசிகாவை அனுப்பிட்டா கண்டிப்பா ஸ்டாலினுக்கு வந்து நல்லது இல்லை.
ஆஹ்
நீங்களாம் நினைக்கிற மாதிரி ஸ்டாலின் ஐயாவுடைய கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. இன்னைக்கு விஜய் பக்கம் காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ ஈஸியாக போயிடலாங்கிற ஒரு பொசிஷன் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
உம்
விஜய்க்கு பிஜேபி இருந்தால் நான் வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் சூழ்நிலை இருந்தால் அந்த இடத்த காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ தான் நீக்கும். ஏன்னா அதிமுகவுக்கு பிஜேபி இல்லாம கூட்டணி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
கண்டிப்பா.
அப்படியே வந்தாலும் தப்பே கிடையாது. அதிமுகவும் தாவேக்காவும் சேர்ந்து திமுக வீட்டுக்கு அனுப்பிச்சிருச்சுன்னா நல்லது, நிம்மதி. நான் தான் அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை, நீ அனுப்பிச்சிட்டாலே சந்தோஷம், அது வேற விஷயம்.
நிச்சயமா.
ஸோ இந்த கா திமுகவுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற கேள்வியே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்காக விசிகாவை அவங்க விட்டுருவாங்கங்கிற நம்பிக்கை இல்லை.
ம்.
ஏன்னா பாமகவை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. அதாவது ராமதாஸை வைத்து பாமகவை முடிவெடுக்க வைத்து பாமகவை வந்து திமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க.
ம்.
அப்படி வரும்போதுதான் விசிகா வந்து இல்ல இல்ல நான் கிளம்பி போவேங்கிற வார்த்தையை சொல்லிச்சு. முன்ன மாற்று கருத்து இல்லை. இப்ப பாமக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனால பெரிய ரிஸ்க் இது மாதிரி எடுக்க மாட்டாங்க.
இப்ப தேமுதிகவனுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும்? ஏன்னா விஜய் வந்து தனித்து நின்னாவே விஜயகாந்த் மாதிரி வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நீங்க தேமுதிகவை பற்றி கேள்விகள் கேட்கறத தவிர்த்துருங்க. காரணம் என்னன்னா அது வெறும் பேரம். நீங்க இன்னைக்கு மத்தியானம் வெண்டைக்காய் விலை என்னன்னு கேளுங்க, எனக்கு தெரியாது. ஆனா சாயங்காலம் நான் வாங்க போகும்போது எனக்கு தெரியும் அறுபது ரூபாய் கம்மியா இருக்கு அப்படின்னு தெரியும், அவ்வளவுதான். இங்க எங்க ஏறுது இறங்குது எனக்கு எதுக்கு தெரியும்? தேமுதிகங்கிறது ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு சந்தை உள்ள ஒரு இடம். பிரேமலதா மேடம் அப்படிங்கிறவங்க அந்த சந்தையின் ராணி. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். யார் எது அதிகமா கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போவேன்னா இது என்ன அர்த்தம்? இது இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வரும்போது அங்க பதினஞ்சாயிரம் கேட்கறாங்க, இவங்க பன்னெண்டாயிரம் தான் கேட்கறாங்க. ஆனா ரெண்டு மணி நேரம் தான் தண்ணி வரும், மூவாயிரம் குறையுது, நான் தண்ணி பாட்டில் வாங்கிக்கலாம், அதனால இந்த வீட்டுக்கு போறேன். இப்படியா ஒரு அரசியல் நடத்துவீங்க? அவங்களை பற்றி கேட்டே பிரயோஜனம் கிடையாது. ஆனால் ஒண்ணு மட்டும் என்னால சொல்ல முடியும், காங்கிரசும் கம்யூனிஸ்டும் விசிகா கிட்ட வந்து தவெக கிட்ட வந்தா தேமுதிக ஆட்டோமேட்டிக்கா தவெக கிட்ட வந்துடும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. நீ தான் தேவர் மகன், எங்க தேவர் தான் விஜயகாந்த், நீ தான் மகன் அப்படிங்கிற அடிப்படையில் அது உள்ள வந்துடும். அது மட்டும் என்னால் தெளிவா சொல்ல முடியும்.